வா வா. இன்னொரு பாக்கெட்டு கொடுங்க. நாளைக்கு போடுவோம். இந்தா ராமா, டேய் இந்தா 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 எடுத்துக்கோ.
அவங்க அதை தான் சாப்பிட்றாங்க, தட்டி விட்றாங்க பாருங்க.
இல்லை, கல்லையா பறக்குவாங்க ஃபஸ்ட்டு.
ஓ, அது வேறையா?
ஆமாம்.
இந்தையா இந்தா ராமா, கடல பாக்கெட் ஒன்று கொடுங்க.
கடலப்பாட்டு ஒன்று கொடுக்குமா?
கடிக்க மாட்டாங்கல்ல?
கடிக்கல மாட்டாங்க.
பம்புழுத்து என்ன போச்சு?
இல்லை, கடிக்கல மாட்டாங்க.
எடுத்துக்கலாம் கையில்.
ஆ, எடுப்பேன்.
கிளர்னே வாங்க.
ம்.
வாடா ராமா, இந்தா இந்தையா இந்தா இந்தா. இன்னொரு பாக்கெட். அதை கட் பண்ணிட்டீங்களோ?
ம்.
சரி கொண்டாங்க.
மூணு கட் பண்ணிட்டேன். கல்லையா பாருங்க.
வா. சொல்லிட்டா சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சாப்பிடுவாங்க, கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவாங்க. அந்த கல்லையெல்லாம் பூரா பிறக்கிட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடுவாங்க. இங்கே வேஸ்ட்டாலாம் ஆகாது. எல்லாம் அந்த பெரிய குரங்கு சாப்பிட்டு போனோன்னா சின்ன குரங்கு
இருக்க இருக்க ஒரு பசி ஆக ஆக விட்டதை பூரா திருப்பி
சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அழகா. இந்த பொருள் வந்து வேஸ்ட் ஆகாது. இவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு வேணான்னு போட்டு போனால் அடுத்து அணில் வந்து அணில் குருவி அப்படி மாதிரி வந்து சாப்பிடுவாங்க. இந்த கல்லையத்தை பார்ப்பாங்க.
அவ்வளோதானா? இன்னும் எவ்வளோ தரணும்?
இன்னும் 10 ரூபா தான் தரணும். 2 பாக்கெட் உடச்சிட்டேன். 10 ரூபா தரணும். கடல பாக்கெட்.
சாப்பிடுங்க.
அப்படியே அவங்க மதிய சாப்பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பொரியல் செருக்கு பண்ணுறேன்.
ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர்னால நல்லா ஃபஸ்ட்டு பொரி தான். இப்போ அவங்க சாப்பிட்றதுக்கு இது பண்ணுறாங்க.
ஓம் சாய்ராம். நாகதீர்த்தத்தில் ராம வாகனமான அனுமனின் ஆசி பெற்ற வானடகங்கள் நிறையா இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கேயே வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு கடலை பொரியெல்லாம் தர்றாங்க. வாங்கி வானடங்களுக்கு போட்டு உங்களுடைய முன்ஜென்ம கர்ம வினைகளை களைவதற்கு உறுதுணையாக பயன்படுத்திக்கோங்க. இறைவனோட அனுகிரகம் பெற்ற அற்புதமான தெய்வீக பிறப்படுத்த அந்த அனுமனின் ரூபமாக விளங்கக்கூடிய வானடர்களுக்கு உணவளித்து உங்கள் வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நன்றி.